இங்கே ஒரு பையன் அவன் வீட்டில் இருக்கிற ஊமை பொண்ணை காதலிக்கிறான். இந்த விஷயத்தை பற்றி தம்பிக்காரங்கிட்ட சொல்லான்னு போனால் அவன் என்னடானா நான் அந்த பொண்ணை காதலிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். என்ன சொல்ற நீ அப்படின்னு கேட்டால், ஆமாண்ணா நான் வந்து அவளை காதலிக்கிறேன், உயிருக்கிறா காதலிக்கிறேன், அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு வேற ஆசைப்படுறேன், அதனால நீங்கள் தான் என்னோட காதலை பற்றி அவகிட்ட எடுத்து சொல்லணும், அவகிட்ட போயிட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்க சம்மதமானு கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆல் the பெஸ்ட்லாம் சொல்லி அனுப்பி வைக்கிறான் அண்ணங்காரங்கிட்ட. அதனால அவனுமே போயிட்டு கிச்சனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா அவகிட்ட நான் அவங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும், உன்னோட கல்யாணத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னதும் அவளும் வெக்கப்பட்டு அப்படியே கீழே குனிஞ்சிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் இவனும் நீ வந்து என்னோட தம்பியை காதலிக்கிறியா, அவனை நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்கறா. அந்த தம்பிங்கிற வேர்டை சொல்லும் போது அவ கீழே குனிஞ்சிட்டு இருக்கிறதுனால அவளுக்கு எதுவுமே தெரியல, அவளுக்கு காது வேற கேட்காது, அதனால இவன் சொல்றது எதுவுமே அவளுக்கு கேட்காது, லிப் மூமெண்ட்டை வச்சு தான் அவ பாப்பா. ஸோ இந்த மாதிரி கீழே குனிஞ்சிட்டு இருந்ததுனால அவன் என்ன சொல்றான்னு தெரியாம இவளும் வந்துட்டு இவனை தான் கல்யாணம் பண்ணிக்க சம்மதமானு கேட்கறான் போல அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே தலையாட்டிடுறா. அதுக்கப்புறம் திரும்பவும் இவன் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக என்ன சொல்ற நீ, உண்மையிலே நீ வந்து என்னோட தம்பியை கல்யாணம் பண்ணிக்க சம்மதமா அப்படின்னு கேட்டா அப்பவும் அவ கீழே குனிஞ்சிக்கிட்டே சம்மதம் அப்படிங்கிற மாதிரி தலையாட்டிடுறா. உடனே அவனோட மனசே உடஞ்சு போயிடுது. அங்கிருந்து போயிட்டு தம்பிக்கிட்டேயுமே அவ உன்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொல்லிட்டாடா அப்படின்னு சொன்னதும் அவனும் ஐ ஜாலி எனக்கு கல்யாணமாக போகுது, அவ என்னோட காதலை ஏத்துக்கிட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் சந்தோஷப்பட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். அங்க அந்த பொண்ணு வந்துட்டு வெக்கப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அப்ப நான் தான் அந்த பொண்ணை காதலிச்சிட்டு இருந்திருக்கேன், அவ என்ன காதலிக்கல போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தப்பா நினைச்சிட்டு இருக்கான். இதோட ஃபுல் வீடியோ லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.